எல்லாருக்கும் வணக்கம் வியூவர்ஸ், ARAM LIFE சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். அதாவது இன்றைக்கி வந்து 8ஆம் தேதி கரெக்டாக பார்த்தீங்கன்னா சண்டே, சாட்டர்டே சண்டே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ரேட்டு தான் இருக்கும். சரி, இருந்தாலும் இன்றைக்கி எவ்வளோ ரேட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஒரு கிராம் கோல்டு 24K ஒரு கிராம் கோல்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,731 ரூபா, சரிங்களா? நேற்று இது ரேட்டு தான், இன்றைக்கி இது ரேட்டு தான், ஓகேங்களா? அடுத்து வந்து 22K carat gold ஒரு கிராம் எவ்வளோ அப்படின்ற பார்க்க போகிறோம். ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா 14,420 ரூபா, சரிங்களா? அடுத்து வந்து 18K gold பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு கிராம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,350 ரூபா. ஸ்க்ரீனில் வந்து அந்த ஃபோட்டோ காட்டுற அப்படியே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி மார்க்கெட் க்ளோஸ் இல்லையா, அதனால தான் நேற்று ரேட் இன்றைக்கி அப்படின்னு சொன்னால் சரி, நாளையிலேருந்து மண்டே நாளையிலேருந்து வந்து ரேட் ஏறுமா இறங்குமா அப்படின்னு நமக்கு தெரியாது, பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ARAM LIFE channel.